மந்திரங்களோட மகிமையை பற்றி பார்க்கலாம். வறுமை போய் செல்வம் வளம் பெருக சில மந்திரங்கள் ரொம்ப கை கொடுக்குது. அப்படின்னா வேலைக்கு போகாம மந்திரம் மட்டும் சொன்னா போதுமா? அதை பற்றி விவாதிக்க வேண்டாம். மனசுக்குள்ள இருந்து நம்ம வேலையை நல்லா செஞ்சுக்கிட்டு அது கூட சில மந்திரங்களை முறைப்படி செவிச்சு வந்தா நம்மளோட வறுமை நிலை மாறி கொஞ்சம் கொஞ்சமா உங்க வீட்டில் செல்வம் பெருக மந்திரத்துக்குரிய தெய்வங்கள் அருள் புரிவாங்க. பணம் வர்றதோட அளவை முடிவு பண்ற பல விஷயங்கள்ல முக்கியமானது எதுலேயும் அளவுங்கிறதான். ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்கிறது பழமொழியோட அர்த்தம் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். பேசுறத அளவு, பழக்க வழக்கங்கள்ல அளவு, சாப்பாடு, தூக்கம், செயல், உழைப்பு, யோசனை, செலவு, இப்படி எல்லாத்துலேயும் மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும்னா அளவு முறை ரொம்ப முக்கியம். பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் பண்ணுற பூஜை முறைகளும் விரதங்களும் கோவிலுக்கு போகிறதும் ஒருத்தரோட பொருளாதார நிலையை கண்டிப்பாக மேம்படுத்தும்.